அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம இட்லி அரிசி வெந்தயத்தை வச்சு ஒரு சூப்பரான ஒரு ஹெல்த்தி டிஃபன் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். எல்லாருமே ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிட்லாம். குட்டி குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அந்த அளவுக்கு நல்ல சூப்பரான ஒரு டிஃபன் ரெசிபி. வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு நம்ம இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு இட்லி அரிசியை வந்து நம்ம ஊற போட்டுக்கலாம். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி நல்லா ஒரு அகலமான பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் வந்து நான் இன்றைக்கி 3 டம்ளர் வந்து இட்லி அரிசி சேர்த்துக்கிறேன். மூணுமே வந்து நான் ஒரே சைஸ் டம்ளராக எடுத்திருக்கேன். 3 டம்ளர் இட்லி அரிசி. இட்லி அரிசி வந்து இன்னும் நல்ல டிஃபனுக்கு ஒரு சாஃப்ட்னஸை கொடுக்கும். அட் the same time பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இன்னொரு பாத்திரத்தில் நம்ம வந்து வெந்தயத்தை ஊற வைக்கிறதுக்கு ஆட் பண்ணிக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் எடுத்திருக்கேன். அது வந்து பார்த்தீங்கன்னா மெஷர்மெண்ட் கப்பில் வந்து 1/3 கப். ஒரு டம்ளர் இட்லி அரிசிக்கு 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம். நம்ம 3 டம்ளர் இட்லி அரிசி எடுத்திருந்தோம். அதனால் 3 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் நான் எடுத்திருக்கேன். அதை வந்து தனியாக இங்கே வந்து ஒரு கப்பில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இட்லி அரிசி வெந்தயம் ரெண்டையுமே நம்ம ஒரு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துடலாம். நம்ம வந்து அரிசி வெந்தயம் ரெண்டையுமே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பாருங்கள், அது மூழ்கிற அளவுக்கு நம்ம வந்து தண்ணியை சேர்த்தாச்சு. இப்போ இது ரெண்டையுமே நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது வந்து ஒரு 8 மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ கரெக்டாக ஒரு 8 ஹவர்ஸ் ஆயிருக்கு. பாருங்கள், நம்ம ஊற போட்ட அந்த இட்லி அரிசியும் வந்து நல்லா ஊறி வந்திருக்கு. அட் the same time பாருங்கள், இங்கே வெந்தயம் வந்து ரொம்பவே அருமையாக ஊறி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வெந்தயம் ஊறி வரணும். அப்போ தான் நம்ம வந்து இந்த மாவை அரைக்கும் போது நல்லா ஃப்ளஃபியாக சூப்பராக வரும். இப்போ இது ரெண்டுமே வந்து ஒரு 8 ஹவர்ஸ் நல்லா ஊறி ரெடியாக இருக்குது. இந்த டைமில் வந்து அட் the same time இங்கே வந்து இங்கே இன்னொரு பாத்திரத்தில் நான் வந்து இன்றைக்கி அரை டம்ளர் வந்து அவல் ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து டிஃபனுக்கு ஒரு சாஃப்ட்னஸ்க்காக நான் வந்து இன்றைக்கி லேசான அவல் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அவல்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அவலை ஒரு 2 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துடலாம். தண்ணியை கொட்டிடுங்க. இது வந்து ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் மட்டும் நல்லா ஊறட்டும். பாருங்கள், அவலை வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணி இந்த அளவுக்கு நல்லா லைட்டாக அது மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டுருக்கோம். இது வந்து ஒரு 15 நிமிஷம் நல்லா ஊறட்டும். இப்போ கரெக்டாக ஒரு 15 நிமிஷம் இருக்குது. பாருங்கள், நம்மளோட அவல் நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இது எல்லாத்தையும் எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வெந்தயத்தை தான் அரைச்சி எடுத்துக்க போகிறோம். வெந்தயம் நல்லா ஊறின வெந்தயத்தை நம்ம வந்து முதல்ல மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். வெந்தயத்தை மட்டும் நம்ம முதல்ல தனியாக அரைக்கணும். வெந்தயம் ஊற வச்ச தண்ணியவே நம்ம வந்து யூஸ் பண்ணி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா அதில் அவ்வளோ சத்து இருக்குது. இப்போ நம்ம வெந்தயம் எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. பாருங்கள், ஊறின தண்ணியை வந்து நான் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு முதல்ல இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். வெந்தயத்தை வந்து நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சாச்சு. பாருங்கள், எந்த அளவுக்கு மாவு அவ்வளோ ஃப்ளஃபியாக வந்திருக்கு பாருங்கள். வெந்தயம் வந்து நல்லா ஊறி இருந்தால் தான் இந்த மாதிரி வரும். நல்லா மிக்சியில் அரைச்சி மாவு பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது, நல்லா உப்பி நல்லா ஃப்ளஃபியாக சூப்பராக வருது. இந்த பதத்தில் இருந்தால் தான் நம்மளோட டிஃபன் ரொம்பவே சூப்பராக வரும். இப்போ இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணிடலாம். இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சி இந்த மாதிரி பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து அரிசி அவல் ரெண்டையுமே நம்ம போட்டு அரைக்கலாம். அதனால் முதல்ல இதை மட்டும் நம்ம ஆட் பண்ணிவிடுவோம்.
நம்ம வெறும் 3 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் தான் ஊற வச்சு போட்டிருந்தோம். பாருங்கள் எந்த அளவுக்கு மாவு நல்லா சூப்பராக ரெடி ஆயிருக்கு. இப்போ அடுத்து நம்ம மிக்சி ஜாரில் அரிசியை சேர்த்துக்கலாம். அதே மிக்சி ஜார்லேயே பாருங்கள் நம்ம வந்து அரிசி ஆட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி தான் அந்த அரிசி ஊறின தண்ணியை சேர்த்து நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அரிசி ஆட் பண்ணதுக்கப்புறம் இதில் நம்ம ஊறின அவலையும் சேர்த்துடலாம். இப்போ இது ரெண்டையுமே சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணியும் விட்டு நம்ம வந்து இதை நல்லா மாவாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம வந்து இதை அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள் இந்த மாதிரி அரைச்சி எடுக்கணும். ரொம்ப நைஸாக இல்லாமல் பாருங்கள் இந்த மாதிரி சின்ன ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுதான் சரியான ஸ்டேஜ். இப்போ இதையும் வந்து நம்ம வெந்தயம் அந்த மாவுலேயே வந்து நம்ம இதையும் ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம சேர்த்தாச்சு. இப்போ இந்த மாவில் நம்ம தேவையான அளவு வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் வந்து கரண்டியில் மிக்ஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி நல்லா கையில் மிக்ஸ் பண்ணுங்கள். நம்ம அடித்து அடித்து மிக்ஸ் பண்ணுறது நல்ல மாவு வந்து நல்ல ஒரு பைண்டிங் வரும் சூப்பராக. நம்ம ஏன்னா நம்ம வந்து தனித்தனியாக ரெண்டு மாவையுமே அரைச்சிருந்தோம். அதனால் ரெண்டுமே நல்லா ஒன்றா சேர்ந்து வரணும், இந்த வெந்தயமும் இந்த அரிசியும். அதனால் கையை வச்சு நல்லா அடி ஒட்ட அடித்து அடித்து நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு வந்து நல்லா சேர்ந்து வரும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. மாவு எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா கலந்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இந்த மாவு வந்து நல்லா ஒரு 8 மணி நேரம் நல்லா பொங்கி வரணும். இருக்கட்டும், 8 ஹவர்ஸ்க்கு அப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ மாவு அரைச்சி கிட்டத்தட்ட ஒரு 8 ஹவர்ஸ் ஆயிருக்கு. பாருங்கள் மாவு வந்து மேலே எவ்வளோ அழகாக பொங்கி வந்திருக்கு பாருங்கள். உங்களுக்கு எடுத்தாலே தெரியுது நல்லா உப்பி நல்லா பொங்கி வந்திருக்கு. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா அடி ஒட்ட நல்லா சேர்ற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. மாவை வந்து நம்ம கலக்க கலக்க நல்லா குறைஞ்சி வரும். அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக மட்டும் தண்ணியை சேர்த்துட்டு கன்சிஸ்டன்சி பார்த்துக்கிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. வேணும்னா தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ எங்களுக்கு வந்து கொஞ்சமாக மட்டும் தண்ணி தேவைப்படுது. அதனால் நாங்கள் வந்து அதை ஆட் பண்ணிக்கிறோம். தண்ணி எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு இப்போ வந்து இதை நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். எல்லா மாவையுமே வந்து இப்போ நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல. அதனால் இப்போதைக்கு தோசைக்கு எவ்வளோ மாவு தேவையோ அதை மட்டும் நான் தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிறேன். மீதி மாவு வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு எப்போ வேணுமோ நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் இப்போதைக்கு தேவைப்படுற மாவை மட்டும் நான் கொஞ்சமாக எடுத்துக்கிறேன். இப்போ நம்மளோட மாவு வந்து ரெடியாக இருக்குது. அதுக்கு சைட் டிஷ்க்கு வந்து நம்ம ஒரு சட்னி ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் வந்து ஹீட் ஆனது 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரே ஒரு வரமிளகா மட்டும் சேர்த்துட்டு இதை ஃபஸ்ட்டு நம்ம நல்லா வறுத்துக்கலாம். பருப்பு எல்லாமே லேசாக செவந்து வாசனை வரணும். அது வரைக்கும் இதை மட்டும் நம்ம தனியாக வறுத்து எடுத்துக்கலாம்.
பாருங்கள், நம்ம பருப்பு எல்லாத்தையும் நல்லா செவக்க வறுத்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். அதே கடாயிலே மறுபடியும் ஜஸ்ட் ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் கட் பண்ணி வச்ச வெங்காயம், பச்சை மிளகா, இது ரெண்டையுமே முதல்ல ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம வந்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து லேசாக கண்ணாடி பதம் வரட்டும், அது வரைக்கும் நம்ம இதை நல்லா வதக்கிக்கலாம் ஒரு 2 நிமிஷத்துக்கு. வெங்காயத்தை 2 நிமிஷம் வதக்கியாச்சு. கட் பண்ணி வச்ச தக்காளியை வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இதோட கூடவே வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை, அரை ஸ்பூன் மட்டும் நம்ம மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு வந்து உப்பையும் ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வெந்து நல்லா வதங்கி வரணும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி வந்துடுத்து பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் வந்து கொட்டி ஆற வச்சிடலாம். இந்த பருப்பு வறுத்தது, இந்த வெங்காயம் தக்காளி வதக்குனது எல்லாமே நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் மாற்றி அரைக்கலாம். மிக்சி ஜாரில் அரைக்கிறதுக்கு பாருங்கள், ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் நம்ம வறுத்த அந்த பருப்பு வர மிளகாயை சேர்த்துருக்கோம். முதல்ல நம்ம இதை மட்டும் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து லேசாக பொடி பண்ணி ஒரு சுற்றி சுற்றி எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம வதக்கி வச்சுருந்த அந்த வெங்காயம் தக்காளி பச்சை மிளகா கருவேப்பிலை உள்ளே சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நம்ம வந்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணியாச்சு. தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம வந்து இதை நல்லா சட்னியாக அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னியை வந்து நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம சர்விங் பவுலுக்கு மாற்றிடலாம்.
சட்னியை வந்து நம்ம அரைச்சி சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டோம். இப்போ அதில் வந்து நம்ம கடுகு, பெருங்காயம், கருவேப்பிலை மூணையுமே நம்ம தாளித்து கொட்டி ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான தக்காளி வெங்காய சட்னி வந்து அருமையாக ரெடி ஆகிடுது.
தோசை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நல்லா தோசை கல்லில் எண்ணெய் எல்லாம் தடவி வந்து நல்லா ஹீட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நம்ம எடுத்த மாவுலேருந்து ஜஸ்ட்டு ஒரு கரண்டி மட்டும் எடுத்து ரொம்ப பெருசாக தோசை மாதிரி விட வேண்டாம். இந்த மாதிரி ஜஸ்ட்டு ஊத்தாப்பம் மாதிரி லேசாக அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க, போதும். இப்போ இது வந்து நல்லா ரெடி ஆகணும். ஒரு ஸ்பூன் எண்ணெயை வந்து நம்ம சுற்றி விட்டுக்கலாம். மாவு வந்து நல்லா பொங்கியிருக்கு. அதுக்கு அடையாளத்தை பாருங்கள், நல்லா மேலே வந்து நல்லா பபுள்ஸ் வந்துருக்கு பாருங்கள். நல்லா ஓட்டை ஓட்டையாக மேலே வந்து அவ்வளோ அருமையாக வந்திருக்கு. இதுதான் சரியான டெக்ஸ்டரில் இருக்குது. இப்போ இந்த சைடு வந்து நல்லா ரெடி ஆகணும். நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம், நல்லா ரெடி ஆகட்டும். இப்போ வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. அவ்வளோதான், நம்மளோட தோசை ரொம்பவே அருமையாக ரெடி ஆகிடுது. நம்ம வந்து மூடி வச்சு வாத்துருக்கோம், அதனால் எல்லாமே நல்லா ரெடியாக இருக்கும். அப்படியே வந்து நம்ம மடித்து அப்படியே அந்த தோசையை சுட சுட சர்வ் பண்ண வேண்டிதான். நல்லா பஞ்சு போல் சாஃப்டாக மெத்து மெத்துன்னு அவ்வளோ சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு கூட நம்ம கொடுக்கலாம், அந்த அளவுக்கு நல்ல ஒரு சாஃப்ட்னஸோடு இருக்கும். இந்த தோசையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட கசப்பே இருக்காது. வெந்தயத்தை வந்து ஏன்னா நம்ம 8 மணி நேரம் கிட்ட வெந்தயத்தை நல்லா ஊற வச்சு நல்லா ஃப்ளஃபியாக அரைச்சி எடுத்திருக்கோம். அதனால் கொஞ்சம் கூட கசப்பு இல்லாமல் அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஹெல்த்தியான ஒரு தோசையும் கூட.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க. ரொம்பவே சாஃப்டான ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான வெந்தய தோசை பாருங்கள், ரொம்பவே அருமையாக ரெடியாக இருக்குது. அதுக்கு சைட் டிஷ்க்கு நம்ம ரெடி பண்ண சட்னி ரெண்டோட காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் இந்த ஹெல்த்தியான தோசையை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.